சஷ்டு ஏற கால மனுஷர் பிரால எதியத்தக்கித்தக்க மொத மொதா ಮೊದಲ ಕೊಟ್ಟಿದ್ ಗಂಡಿನ್ ಹೆಸರ್ ಏನಿತ್ತು ಹಾ ಮೊದಲ್ ಕೊಟ್ಟಿದ್ ಗಣ್ಣಿನ್ ಹೆಸರ ಏನಿತ್ತು ಮುಂದಿನ ಪುರ ಕೇಳಿ ನನಗೆ ಬಾಯ್ ಶೇಣಿ ಕೇಳ ಹೇಳ್ತಾಳೆ ಅಕ್ಕಿ ಹೌದಿಲ್ಲ ನಾವೇ ಕೇಳ ಏನಂತ ನೀ ಎಲ್ಲ ಹೇಳ್ದಿ ಹಾ ಮಂಚಕ ಮರವಾಲ ಮಾವ ತತಾರ ಅವ್ರು ಮಂಚ ಗಾಡಿ ಅದಕ್ಕೆ ಮಂಚದ ಅಂತ ಇಕ್ಕ ಕುತ್ತಾಳ ಇದನ ஏ வட்ட இவத்த மஞ்சக் பருவல அதுக்கு தயாரா மஞ்சக் பர்த்தனந்திர அதுக்கு தயாரா இவத்த நீடா போடி மக்கள அடிய

மத்தொந்து <laughs> <laughs> அவ தோசிகாடி மத்தொட கண்ணீர் சர்வன சர்வ் மனைத்தி மெனப்பாத்தி மனசு நான்

கத்த சுமார்த்தட மகனு விட்ட நீ யாரோ மகன்ஸ் ஆஹ் மகன மேல மனசு மர்ம இல்லை நான் எந்த கத்தி கத்திப்பாத்த ஒர்க்குல வாய்ச பவுடர் நிர்ம நீ கர்ம நீ

ிவ சூமியூ ஆஹ் கொட்ட நம்ம கொட்டி நம்ம குட்டி நேர்த்த நம்ம நான் கொட்டும் சைத் காயத்ரி நம்ம அப்ப புரா நோட் புராணு சிக்கல அதுக்கு கொண்டிருக்கும் பிரமாண்டம் தயார்படுத்தி விடையில்லா வட்டத்தில் கட்டச்சம் அவரை நான் मारते मधूनन हिंग मारते। हिंग मारते हाले హిడ్కొ హా వీ మాకంద్రీ బ్రహ్మ విష్ణు మహేశ్వర రుద్ర ఇంద్ర సూర్య చంద్ర ఏన్ హత వంచ

அதுக்காக கமிட்டி நம்ம அண்ணன் கூடி கோட்டி நமஸ்கார சாசிர் கொட்டார்த்திப்பாஷனை கேளுக்கோ பிரேனை பரமாத்மா கேதிர பரமா மைந்த ஏனப்பாத்தம படக்க ஜனிமார்க்கு ஆ ஏனு கேலிய சுத்த நம்ம அப்படி శివ పార్వతి త్మ పార్కొ పర మనకి బంద

ீபன் கரீ ரூபே பரமாத்மா பார்வதி சாப்பிட்ட அவங்க கரீபணு பண்ணி கரீகரீ பார்வத்தேவிக கிராத்தி சாப்பாபோத்திரா நான் ஃபர்ஷ்ணை விஷ்ணுவ ಚಂದ್ರ ತಕೊಳ್ಳೋ ಯಾರು ಯಾವ ದೇವರ ತಾಕು ಹೋಗಿ ತನ್ನ ನೆಂಟಿರ್ತಕ್ಕಂತ ಕರಿ ಬಣ್ಣವನ್ನ ತೊಳ್ಕೊಂಡ ನಿಮ್ಮ ಹೂವ ಪಾರ್ವತದೇವಿ ಹೌದಲ್ಲ ಇದು ನನ್ ಕೃಷ್ಣ ಐತಿ ಮುಂದಿನ ಪಾಲಕ ಬತ್ತಂದ್ರೆ ಕೇಳು ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹಾಯಿ ಚುಟ್ಕಮ್ಮ ಹಣ್ಣು ಬರ್ಲಿಕ್ಕೆ ಹಾಯಿ ನಮ್ಮನ್ನ ಕೇಳು ಅದಕ್ಕೆ ಹಿಂಗೆ ಅನ್ನೋ ಸತ್ಯ ಸುಂದರವನ್ನ ಹಾಡಿ ಹೃದಯ ಹಾಡುವಂತ ಹುಡುಗಿಗೆ ಲೆಕ್ಕ ಚಾನ್ಸ್ ಕೊಟ್ಟು ನಮ್ಮ ಕೊಡು ಓಡಿ ಓಡಿ हेलो हेलो